பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் முதல் நாற்பத்தி எட்டாம் வசனம் வரை. அங்கே பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவளுடைய வாழ்க்கையிலே அவள் தன்னுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் மருத்துவர்களுக்கு செலவழித்து விட்டாள். இனி அவளிடத்தில் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெறுமையாக இருக்கிற ஒரு சூழ்நிலை. பாருங்கள், அப்பொழுது இயேசு அங்கே ஒரு இடத்திற்கு வருகிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அங்கே வரும்பொழுது அவளுக்கு ஒரு ஆசை, எப்படியாவது இயேசுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நம்ம தொட்டு சுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, சுகத்தை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி அவள் விரும்பினாள். அதே போல அங்கே திரளான கூட்டத்தின் மத்தியிலே இயேசு வந்து கொண்டிருக்கிறார். அவள் ஓடி போய் இயேசுடைய வஸ்திரத்தை அங்கே தொட்டாள். உடனடியாக ஒரு வல்லமை இயேசுவிடத்திலிருந்து புறப்பட்டு வந்து அங்கே உடனடியாக ஒரு அற்புதத்தை அவள் பெற்றுக்கொண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அங்கே இயேசுவின் வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. இன்றைக்கு அதே போல நீங்கள் ஒருவேளை பிரச்சனையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், அவமானத்தோடு இருக்கலாம். எதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவால் மாற்ற எந்த ஒரு பிரச்சனையை மாற்ற அவரால் முடியும். எந்த ஒரு வியாதியையும் விடுதலையாக்க அவரால் முடியும். இன்றைக்கும் அவர் சுக சுகம் கொடுக்கிறார். இன்றைக்கும் அவர் அற்புதத்தை செய்கிறார். இன்றைக்கும் வியாதிகளை சுகமாக்குகிறார். இன்றைக்கும் எல்லாருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறார். ஆகவே அந்த இயேசுவின் வல்லமை உங்களை என்றைக்கும் ஆளக்கடவுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.